அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த மாதிரி விவசாய நிலங்களில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தாவரம் அதிகமாக இருக்கும். இதோட பேர் பார்த்தோம் அப்படின்னா கோபுரம் தாங்கி. இது ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகை நிறையா பேர் கிடைக்காம தேடிக்கிட்டு கூட இருக்கலாம். அந்த மாதிரி யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா நம்மளை வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்கள் அட்ரஸ் கொடுங்க, நாங்கள் இதை பிடுங்கி அனுப்பி வைக்கிறோம். இந்த மூலிகையோட பயன் என்ன அப்படின்னா, நம்ம நிறையா பேருக்கு மூட்டு வலி பிரச்சனை இருக்கும். அந்த மூட்டு வலிக்கு வந்து இந்த மாதிரி கோபுரம் தாங்கி இந்த மூலிகையை பயன்படுத்தி ஒரு எண்ணெய் செய்யலாம். அது எப்படின்னா, ஒரு லிட்ரு நல்லெண்ணெய், ஒரு லிட்ரு நல்லா சுத்தமான விளக்கெண்ணெய், ஒரு கிலோ முடக்கத்தான் இலை, ஒரு கிலோ இந்த கோபுரம் தாங்கி இதை போட்டு மிதமான அடுப் வெப்பத்தில் காய வச்சு பிறகு அதை நல்லா ஒரு ரெண்டு நாள் ஆற வச்சுட்டு அதன் பிறகு அந்த எண்ணெயை வடிகட்டி நம்ம இந்த உடம்பு வலிக்கு வந்து பயன்படுத்தலாம். அது வந்து நல்லா இந்த மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நல்ல தீர்வை வந்து கொடுக்கும். இந்த மூலிகை வந்து நிறைய பேர் தேடிக்கிட்டு கூட இருக்கலாம். அந்த மாதிரி தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதிகபட்சமாக கால் பண்ணாதீங்க. தேவைப்பட்டது அப்படின்னா உங்களை பிடிங்கி அனுப்பி வைக்கிறோம். அது இந்த காலகட்டத்தில் தான் இது கிடைக்கும். அதுக்கப்புறம் உழுந்துட்டாங்க அப்படின்னா திருப்பி இதை வந்து முளைக்கிறதுக்கு அடுத்து வைகாசி மாதம் அந்த மாதிரி டயத்தில் தான் வந்து திரும்ப முளைக்கும். ஆனால் இப்போ வந்து இது நிறையா தான் இருக்குது. இந்த மாதிரி உழவு பண்ணாமல் இருக்கிறதுனால வந்து நல்லா நிறையா முளைச்சிருக்கு. ஏதாவது தேவைப்படுறவங்க கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணுங்கள், பிடுங்கி அனுப்பி விட்றோம். அந்த மாதிரி முடக்கத்தான் இலைலாம் கம்மியாக தான் இருக்குது. கிலோ கணக்கிலலாம் பிடுங்க முடியாது. அதுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் நாள் ஆகும். நல்லா மழை பெஞ்சது அப்படின்னா தான் முடக்கத்தான் வரும். இப்போ வந்து இது இருக்குது, கோபுரம் தாங்கி இருக்குது. இது தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம இப்போ அதிகமாக வந்து காணொளி பதிவு பண்ணுறதில்ல கொஞ்சம். அதனால் வந்து இந்த காணொலியை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். யாராவது கண்டிப்பாக இதை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பயன் கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சி.